Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எதையும் இழுத்து பிடிக்காதே. மனதில் உண்டாகும் வலிகள்தான் பல மனிதர்களை மாற்றிவிடுகிறது. அதில் சிலர் முரட்டுத்தனமாக மாறிவிடுகிறார்கள், சிலர் அமைதியாகி விடுகிறார்கள். மனித மனமானது தான் விரும்பிய எதையும் அடைவதற்கு ஆசைப்பட்டு பயணித்து கொண்டே இருக்கும். அதனை அடைந்த பின்பு விரும்பிய அனைத்தையும் மறந்துவிடும். அப்படியான பாழும் மனமுடைய மனிதர்கள் மனதை உண்மை என்று நம்பி பயணித்து அவரவர் தாங்கள் உண்மை அறிவுடன் இயங்குவதைப் போன்று இந்த வாழ்வை நடித்து கொண்டு வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பலருக்கும் தாங்கள் நடிக்கின்றோம் என்பது கூட தெரியாத அளவிற்கு போலியான கௌரவம் சூழப்பட்டு தங்களின் இயல்பை இழந்து நிற்கிறார்கள். இவ்வுலகோர் யாவரும் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தோடு தான் வாழ்ந்து வருகிறார்கள். ஆக இங்கு நாமும் ஓர் கதாபாத்திரம் என்பதை உணர்ந்து இந்த வாழ்வை சிந்தித்து வினையின்றி கடக்க வேண்டும். அதற்கு நமக்கான எல்லைகளை வரையறுத்து கொண்டு எதிலுமே அளவோடு நின்று வாழ்ந்தால் மட்டுமே நமக்கான சிறப்பை நாம் பெற முடியும். ஏனெனில் இந்த சுற்றமானது எப்போது யாரை வைத்து பகடையாடும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆக இங்கு நாம் ஒரு வழிபோக்கனை போன்று வாழ வேண்டும். இங்கு எல்லோருமே வந்து செல்லும் வழிப்போக்கர்கள்தான். அவரவர் வாழ்வும் வினையும் வேறென்று உணர்ந்து வாழ்ந்தால் எதிலும் நமக்கு எதிர்பார்ப்பு உருவாகாது. அதனால் வாழ்வில் அமைதி நிலைக்கும். இங்கு எல்லோரையும் இழுத்து பிடிப்பதால் தான் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். இங்கு ஒன்றுதான் உண்மை, நம்மை இங்கு இழுத்து பிடித்து வரவழைத்தது இந்த பேரண்டம்தான். அத்தகு பேரண்டமே நமக்கான பிறவியை தந்து நாம் செய்த வினையை தீர்த்து வைப்பதற்கு தகுந்த கிரகங்களின்படி வழிநடத்தி ஆர்வமாக செயலாற்றுகிறது. அப்படி இருக்க இங்கு எல்லாம் நம்மால் தான் நடக்கின்றது என்று இங்கு வினையை உருவாக்கி கொள்வதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம்.
அறிவு என்ற பெயரில் தன்னை நிறுவ நினைக்கும் மனிதர்கள் வேண்டாத வினையை இறுகத் தழுவி இழுத்து பிடித்து சிக்கிக் கொள்கிறார்கள். ஆக இங்கு யாரையும் திருத்த முயலுதல் கூடாது. முயன்றால் அது நடக்காது. ஏனெனில் அவர்களின் வினைக்கேற்ப மனமும் அறிவும் இயங்குகிறது. மனமானது செயல்படாத வரையில் எந்த துன்பமும் யாரையும் அண்டாது. அறிவு செயல்படும்போது நன்றது தீதது என்று பிரித்து செயல்பட்டாலும் மனதை பொறுத்து இயங்குகின்ற அறிவால் இன்ப துன்பம் அறியப்பட்டு அதுவும் வினையையே உருவாக்குகின்றது. ஆக அந்த அறிவையும் கடப்பது என்பதுதான் பேரறிவாகிறது. அது அன்புமயமானது. எந்த எதிர்பார்ப்பும் ஆதாயமும் இன்றி அதுவாகவே இருப்பதாகும். அறிவு என்பது நம்முடைய அனுபவத்தில் இருந்தும் இங்குள்ளவற்றில் கற்றுக்கொள்வதில் இருந்தும் பெறப்படுகின்ற ஒன்று. பிறப்பினில் எவரும் அறிவோடு பிறந்து விடுவதில்லை. அதுபோல் அறிவோடு இருப்பதால் இறக்காமலும் இருக்கப் போவதில்லை. நம்முடைய அறிவின் மீது நாம் கொள்ளும் பற்றுதான் ஆணவமாகி தன்னை உணர மறுத்து அதுவே பிறவி பிணிக்கு வழிவகுத்து விடுகிறது. ஏனெனில் அறிவு மனமுடன் சேர்ந்துதான் இயங்குகிறது. அதுவே மனம் ஒடுங்கிய பின்பு இருக்கின்ற அறிவற்ற நிலைதான் நம்மை பிறப்பற்ற நிலைக்கு கொண்டு செல்கிறது. அதனால் நேர்மை, சத்தியம், கருணை, பணிவு, அறம் எல்லாமும் நம்மிடம் இருக்க வேண்டும். அதனை பிறரிடம் எதிர்பார்த்து நாம் ஏமாறக்கூடாது. ஆக இங்கு நமக்கு எல்லாம் தெரிந்து விடுவதால் எதுவும் மாறிவிடுவதில்லை. நமக்கு தெரிந்தவற்றில் தெளிவு அடைந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்வதுதான் சிறப்பு. இந்த நிரந்தரமற்ற அறிவின் நிலையை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய சுயத்தை உணர்ந்து வாழ்ந்தால் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த வாழ்வில் இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கானது நம்மை நாம் தனித்து உணரும் பேரறிவுதான். அதை தவிர்த்து மற்றபடி அழிகின்ற பொருட்களை அடைவதற்கு இலக்கை வைத்து நம்முடைய வாழ்வை வீணடித்து விடக்கூடாது. ஏனெனில் அதுதான் வினைகள் உருவாகி பிறவியை கடக்க முடியாமல் இங்கேயே இழுத்து பிடிக்க வைத்து விடுகிறது. இங்கு சொல்லப்படுகின்ற லட்சியம், பதவி, அதிகாரம், புகழ், அந்தஸ்து எல்லாம் நம்முடைய நல்ல செயல்களால் தானாக கிடைக்க வேண்டும். அதனை நாம் இலக்காக வைத்துக்கொண்டு அறிவோடு இயங்கினால் அது வினையைத்தான் உருவாக்கும். சிலர் இங்கு பற்பல தேர்வுகள் எழுதி இந்த வாழ்வை தனித்து வென்றுவிடலாம் என்று பயணிப்பார்கள்.
எல்லா திறமைகளும் இருந்தாலும் எதிலும் அவர்களால் தேர்வாக இயலாது. ஏனெனில் இறையான பேரண்டமானது அவர்களுக்கான வினையை தந்து இங்கு ஓர் தேர்வை எழுத வைத்துள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டால் வாழ்வை அர்ப்பணிப்புடன் வாழ்வார்கள். ஆதலின் இங்கு நாம் கண்ட தோல்விகளில் பாடம் கற்றுக்கொண்டு தனித்து நின்று சிந்தித்து வாழ்வதுதான் சாதனை வாழ்வாகும். அதை விடுத்து தோல்வி பயத்தில் நமக்கான தேர்வை ஒழுங்காக எழுதாமல் பிறர் மீது குறைகள் சொல்லிக்கொண்டு பிறரை அவமானப்படுத்த நினைத்து வாழ்வது வாழ்க்கை அல்ல. அது மேலும் மேலும் துன்பத்தையே தரும். பட்டம், பதவி, அதிகாரம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வினைகள் உருவாக காரணமாக இருப்பது மட்டுமன்றி அது மனித நேயத்தை இழக்க வைத்து, அன்பும் கருணையும் இல்லாமல் வாழ வைத்து, பேதங்கள் காண வைத்து நரகத்திற்கு வழியாக அமைந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. அதனால் எல்லாம் இருந்தாலும் பிறரிடம் ஒப்பீடுகள் செய்து மன அமைதியை இழந்தே பலர் வாடுகிறார்கள். பலரும் தாம் செய்த வினையை அறியாமல் எதை சாதனையாக மற்றும் அறிவாக நினைத்தார்களோ அதுதான் வினை என்று மரணத் தருவாயில் உணரும்போது அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நிம்மதியை இழந்து செல்ல வேண்டியதுதான். ஆக இங்கு நமக்கு என்ன கிடைத்துள்ளதோ அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். எந்த வினையும் சேராமல் எதையும் அறத்துடன் கடந்துவிட வேண்டும். ஆக தேவையற்றதை இழுத்து பிடித்து வாழ்ந்தால்தானே துன்பம். அதனதன் வழியில் அதனதனின் விருப்பப்படியே வாழட்டும் என்று விட்டுவிட்டால் எந்த துன்பமும் இல்லை. நம்மை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதுவும் இல்லை. அவர்கள் அவர்களின் பாதையில் நடக்கட்டும், எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்று நம்முடைய உள்தன்மைக்கேற்ப நம்முடைய வாழ்வை வினையின்றி வாழ வேண்டும். இங்கு ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆதலின் நாம் ஏமாறாமல் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு கிடைக்கும் அற்ப மரியாதைக்கும் பெருமைக்கும் ஆசைப்பட்டு நம்முடைய இயல்பான வாழ்வை நாம் தொலைத்துவிடக்கூடாது. நாம் ஓர் நல்ல நிலைதனை அடைவதற்கு எத்தனை போராட்டங்களை சந்தித்து இருப்போம், எத்தனை நாட்கள் தனியாக வழியினில் துடித்திருப்போம், எத்தனை இரவுகள் கண்ணீருடன் கடந்திருப்போம், எத்தனை வாய்ப்புகள் நம்மை கைவிட்டு சென்றுள்ளது என்பதை எவரும் சிந்திக்க மாட்டார்கள். ஆனால் யார் யாரை எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதில் மட்டும் தெளிவாக குறியாக இருப்பார்கள். ஆக எதையும் முழுமையாக உணராமல் அநீதியை நீதி என்று கருதி எவரிடமும் வாதிடக்கூடாது.
ஆக மொத்தத்தில் இந்த உலகமானது போலிகளை கொண்டாடும், கவரும் பொய்ப்பொருளை உண்மையென நம்பி பயணப்படும், நல்லதை உணராமல் அல்லதை இழுத்து பிடித்து அல்லல் படும். ஆதலால் இங்கு நாம் யாரையும் இழுத்து பிடிக்காமல் நல்ல வாழ்வை வாழ்வதற்கு சிலவற்றை பின்பற்றியாக வேண்டும். நமக்கு எதிராக எதிர்வாதம், எதிர்நடை, எதிர்வினை என்று போட்டி போடுபவர்களிடம் அமைதியுடன் கடந்துவிட வேண்டும். இங்கு நமக்கு வேண்டுவோர் வேண்டாதவர் என்று யாரையும் பேதம் பார்க்காமல் நம்முடைய இருப்பில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் உன்னதமிக்க செயல்கள் செய்து உலகமே நம்மை போற்றினாலும் குறைகள் கூறுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் என்று கடந்துவிட வேண்டும். எவருடைய உடைமைகளையும் பொருளையும் அபகரிக்காமல் ஏமாற்றாமல் வாழ வேண்டும். எந்த சூழலிலும் கடன் வாங்கி ஆடம்பர வாழ்வை வாழக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய கடமைகளை உணர்ந்து அதனை சிறப்பாக செய்துவிட்டு கடந்துவிட வேண்டும். நேர்மையின்றி குறுக்கு வழியில் பயணிப்பவரிடம் நாம் நெருங்கக்கூடாது. மேலும் எவருக்கும் தீங்கு செய்யாமல் தீங்கிற்கு உறுதுணையாக நில்லாமலும் வாழ வேண்டும். நல்லதே இருந்தாலும் யாரை பற்றியும் குறை நிறைகள் சொல்லாமல், வீண் பேச்சுக்கள் பேசாமல், யாரையும் அவதூறுகள் சொல்லி புண்படுத்தாமல் நம்முடைய வாழ்வை நாம் வாழ வேண்டும். யாரிடம் பேசினாலும் அவர்களின் நிலையறிந்து அளந்து பேச வேண்டும். பொறுமையுடன் பணிவுடன் பேச வேண்டும். தன்னையும் பிறரையும் நேசித்து எளிமையுடன் வாழ வேண்டும். எந்த காரியம் செய்தாலும் உண்மை உழைப்புடன் நேர்மையுடன் செய்ய வேண்டும். இயன்ற வரையில் கொடுத்து வாழும் அறப்பண்பு இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஞானியாக இருந்தாலும் முட்டாள்கள் போல் இருக்க வேண்டும். கண்ணிருந்தும் குருடராக, செவியிருந்தும் செவிடராக இருக்க வேண்டும். எதையும் சகித்து கொண்டு யாரையும் இழுத்து பிடிக்காமல் வாழ்ந்தால் நமக்கான வினை நீங்கும். இப்படி வாழ்ந்தால் பேரண்டத்தின் ஆற்றல் நம்மை முழுமையாக இழுத்து பிடிக்கும். அப்போது நம்முடைய செயல்கள் இன்னும் சிறப்பாக நடக்கும். நாம் நம்மையே ஆளலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.